அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆசீர்வாதமான இந்த அதிகாலை நேரத்துக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். அவருடைய கிருபைகள் ஒவ்வொரு நாளும் புதியவைகளாக இருக்கிறது. இந்த காலை வேளையிலும் கூட புதிதான ஆசீர்வாதங்களையும் புதிய அபிஷேகத்தையும் தந்து கர்த்தர் நம்மை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவர் நமக்கு இந்த நாளில் உதவி செய்வாராக. நாம் தியானிக்கும்படியாக நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 8வது வசனம். ஊமையனுக்காகவும் திக்கற்றவர்கள் எல்லாருடைய நியாயத்துக்காகவும் உன் வாயை திற. ஊமையனுக்காகவும் திக்கற்றவர்கள் எல்லாருடைய நியாயத்துக்காகவும் உன் வாயை திற என்று ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்க. ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் எவ்விதமாக ஜீவிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லித் தருகிறார். இந்த வசனத்தில் ஊமையனுக்காக நீ உன் வாயை திறக்க வேண்டும். பேச முடியாதவன், பேச அறியாதவன். சிலரை பாருங்கள், குறிப்பிட்ட பாயிண்ட்ஸ் எடுத்து சொல்லி அந்த இடத்துல ஜெயம் பெறுகிறதற்கு நியாயமான காரியங்களை பேசி ஜெயம் பெற்றுக்கொள்ளுகிறதற்கு அவர்களுக்கு தெரியாது, பேச தெரியாது, என்ன சொல்ல வேண்டும் என்று தெரியாது, ஊமையர்களாக இருந்து விடுவார்கள். அப்படி அல்ல, ஊமையனுக்காக நீ உன் வாயை திறக்க வேண்டும். ரெண்டாவதாக சொல்லும்போது திக்கற்றவர்கள் எல்லாருடைய நியாயத்துக்காகவும் உன் வாயை திற. திக்கற்றவர்கள் எல்லாருடைய நியாயத்துக்காகவும் நீ உன் வாயை திறக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். உலகத்தில் விதவைகள், திக்கற்றவர்கள் எவ்வளோ ஜனங்களை பார்க்கிறோம். அவர்களுக்கென்று நம்முடைய வாயை நாம் திறக்க வேண்டும். இன்றைக்கு உலக பிரகாரமாக கூட எத்தனையோ பேர் சில பாருங்கள், சில NGOs நடத்துகிறவங்க, காமன் காஸ் இப்படி NGOs நடத்துகிறவங்க எத்தனையோ பேர் தங்களுடைய வாயை திறந்து உலகத்தில் பலவிதமான பாடுகளை அனுபவித்திருக்கிறார்கள். அவர்கள் தேவனை அறியாதவர்களாக இருந்தாலும் திக்கற்றவர்களுக்காக தங்கள் வாயை திறந்தார்கள். டீஸ்டா போன்றவர்கள், அவர்கள் மேலே எவ்வளோ வழக்குகள் அரசே போட்டுக்கொண்டது. பயங்கரமான சூழ்நிலைகளை அவர்கள் அனுபவித்தார்கள். ஆனாலும் தங்கள் வாய் அவர்கள் திறக்கிறார்கள் திக்கற்றவர்களுக்காக. நாம் தேவனை அறிந்தவர்கள் திக்கற்றவர்களுக்காக திக்கற்றவர்கள் எல்லாருடைய நியாயத்துக்காகவும் உன் வாயை திற என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். யாத்திராகமத்தில் சொல்லுகிறார் 23ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில், தீமை செய்ய திரளான பேர்களை பின்பற்றாதிருப்பாயாக. தீமை செய்கிறதற்கு நீ திரளான பேர்களை பின்பற்றக்கூடாது.
வழக்கிலே நியாயத்தை புரட்ட மிகுதியானவர்களின் பட்சத்தில் சாய்ந்து உத்தரவு சொல்லாதிருப்பாயாக. மெஜாரிட்டி பக்கம் சாய்ந்து நியாயத்தை புரட்டுவதற்கு நீ துணை நிற்கக்கூடாது, உத்தரவு சொல்லக்கூடாது. இன்றைக்கு டெமோக்ரஸியில் எல்லாமே என்னது? மெஜாரிட்டி பக்கம்தான். ஆனால் நியாயத்தை புரட்டுவதற்கு நீ மெஜாரிட்டி பக்கம் நிற்கக்கூடாது என்று சொல்லுகிறார். தீமை செய்வதற்கு திரளான பேர்களை பின்பற்றாதிருப்பாயாக என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இப்போ எவ்வளவு நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு கரெக்டாக கொண்டு போக வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் பாருங்கள். மனம் போல யார் யாருக்கோ சப்போர்ட் பண்ணி, எது எதுக்கோ சப்போர்ட் பண்ணி, அப்படி அல்ல. ஊமையனுக்காக உன் வாயை திறக்க வேண்டும். திக்கற்றவர்கள் எல்லாருடைய நியாயத்துக்காகவும் நீ உன் வாயை திறக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏசாயா சொல்லும்போது முதல் அதிகாரம் 17வது வசனத்தில் நன்மை செய்ய படியுங்கள் என்று சொல்லுகிறார். நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள் என்று சொல்லுகிறார். நன்மை செய்ய படியுங்கள். நன்மை என்னது? நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரியுங்கள், திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள் என்று சொல்லுகிறத பாருங்கள். ஏதோ அவர்களை கேட்க ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாம் ஒதுங்கி போகக்கூடாது. திக்கற்றவர்களுக்கு, விதவைகளுக்கு, ஏழைகளுக்கு, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நாம் நியாயம் செய்ய வேண்டும். அதற்காக ஒரு ஸ்ட்ரென்த், அதற்கான ஒரு அபிஷேகம் ஆண்டவர் நமக்கு கொடுப்பாராக. இயேசு சொன்னார், நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். அநேகர் பரியாசம் பண்ணினார்கள், பாவியான மனுஷனுடைய வீட்டில் போய் போஜனம் எடுக்கிறார் என்று சொல்லி. ஆம், பல விதங்களில் பரியாசங்கள், நிந்தைகள். நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். எப்போதும் பாதிக்கப்பட்டவர்களோடே, பாவி என்று முத்திரை குத்தப்பட்டவர்களோடே தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார். ஒரு முறை ஒரு ஸ்திரியை கல்லெறியும்படி அநேகர் பெரிய பெரிய கற்களை கொண்டு வருகிறார்கள். இயேசு குனிந்து எழுதி கொண்டிருந்தார். அப்போது அவர்கள் சொன்னார்கள், மோசேயின் பிரமாணத்தின்படி இவளை கல்லெறிய வேண்டும். இயேசு சொன்னார், உங்களில் பாவம் இல்லாதவன் இவளை முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி மறுபடியும் குனிந்து அப்படி உட்கார்ந்து எழுதி கொண்டிருந்தார். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா கற்களை போட்டுவிட்டு எல்லோரும் போய்விட்டார்கள். அந்த ஸ்திரீ நின்றாள். இனி பாவம் செய்யாதே என்று அவளை அனுப்பிவிட்டார். இந்த வேளையில் நம்மை நேசிக்கிற ஆண்டவர் திக்கற்றவர்களோடு, ஆம் பாருங்க, தள்ளப்பட்டவர்களோடு, ஒடுக்கப்பட்டவர்களோடு தன்னை அடையாளப்படுத்தி கொள்ளுகிற தேவன். நாமும் கூட அந்த அனுபவங்களில் நாம் நம்முடைய வாழ்க்கையில் அதை வெளிப்படுத்த வேண்டும். ஊமையனுக்காக நம்முடைய வாயை திறக்க வேண்டும். திக்கற்றவர்கள் எல்லாருடைய நியாயத்துக்காகவும் நம்முடைய வாய்களை திறப்போம். கர்த்தர் அதில் பிரியப்படுகிற தேவன் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்கள் வாழ்க்கையிலே, இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாங்கள் எங்களையே பார்த்து எங்களுடைய காரியங்களை மாத்திரம் விசாரித்து போகிறவர்களாக அல்ல, ஊமையர்கள், திக்கற்றவர்கள், இல்லாதவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், குறைவுபட்டவர்கள், இவர்களுடைய நியாயங்களை விசாரிக்க ஆண்டவர் எங்களுக்கு கிருபைத்தார். இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளை அபரிதமாய் ஆசீர்வதி, நன்மைகளால் நிரப்பும். அநேகருக்கு ஆண்டவரை இவர்கள் பிரயோஜனம் உள்ளவர்களாய் காணப்படட்டும். உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.